Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, சனியோட சூரியன் சேர்ந்தா எந்த இடத்துல சேர்ந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் அவங்க தந்தைக்கு வந்து சூரிய புக்தியிலையோ இல்லை சூரிய தசையிலையோ ஆபத்தா, இல்லை அவங்க தந்தையை விட்டு பிரிஞ்சிருப்பாங்களா, இல்லை தந்தைக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை வருமா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு உதாரண ஜாதகமும் இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ பின்னாடி பார்க்கலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கப்படுகிறது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஜோதிடத்திலோ இல்லை உங்கள் ஜாதகத்திலேயோ இருந்ததுன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போட்டிங்கனாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு வந்து சேரும். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதற்கான வீடியோவும் வந்து சேரும். சரிங்களா? உங்களுடைய கேள்விக்கான பதில் வீடியோவாவோ இல்லடி உடனடியாக உங்களுடைய கேள்விக்கான பதில் கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிலாகவோ 24 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அது நம்ம நேயர்களுக்கு தெரியும். இது தவிர பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். இதுதான் நம்ம AMARNAATH ASTRO சேனலோட நோக்கம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து பலன் கூறும் அளவிற்கு உங்களுக்கு எப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணுறது, எப்படி அனலைசிஸ் பண்ணுறது, எப்படி தசாபத்தி பலன்கள் எடுப்பது, அது சம்மந்தமான வீடியோ தான் போட்டுட்ருக்கோம். இனிய பதிவும் அது சம்மந்தமான பதிவு தான். அந்த பதிவு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து பதிவை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தினமும் ஒரு வீடியோவாவது ரெண்டு வீடியோவாவது உங்களுக்கு வந்து சேரும். இப்போது சூரியன் சனி சேர்க்கை அவங்களோட, அதாவது ஜாதகரோட தந்தையை பாதிக்குமா? எப்போது சனி தசையிலையாவது சூரிய தசையிலையாவது இல்லை சனி புக்தியிலையாவது சூரிய புக்தியிலையாவது பாதிக்குமா அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. இதை பற்றி வந்து ஜோதிட மேதை ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அது எல்லாருக்கும் தெரியும் யூடியூப் சேனலில். அவர் வந்து திரு ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா யானைக்கு மாறி சறுக்கும் அதை மாதிரி அவரே ஒரு ஜாதகத்தை போட்டு எப்படி வந்து காரகத்துவம் வேலை செய்தா, ஆதிபத்தியம் வேலை செய்தா அப்படின்னு ஒரு வீடியோ நேற்று பதிவிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபரோட பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் கொடுத்து அதை பற்றி அனலிசிஸ் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து வெளிநாடு, அதாவது என்ஆர்ஐ, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு என்ஆர்ஐ இந்தியர். அவர் வந்து அங்கே தான் இருக்கிறார். தொடர்ந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கும் பொழுது அவங்க தந்தை வந்து இந்தியாவில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து சூரிய புக்தி வரும் பொழுது அவங்க தந்தைக்கு வந்து பிரச்சனை வருகிறது அப்படின்னு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் வீடியோ போட்டது அதெல்லாம் பற்றி நான் கமெண்ட் பண்ணல. அவர் வந்து அந்த விஷயம் நடந்ததுக்கு காரணம்னு ஒன்று சொல்லியிருக்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அதற்கு காரணம் வந்து சூரிய புக்தியில் நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை நம்ம பார்ப்போம். அவர் சொன்ன வீடியோவோட விளக்கத்தையும் பார்ப்போம். அவர் சொன்ன அவர் சொன்ன ஜாதகரோட டேட் ஆஃப் பர்த்தையும் பார்ப்போம். அப்போ தான் வந்து உங்களுக்கும் புரியும். அந்த ஜாதகரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 26 ஜூன் 1973 மாலை 7:50 கடலூரில் பிறந்திருக்கார். இவரோட ஜாதகம் அமைப்பு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்திலே ராகு இருக்குது, மிதுனத்தில் வந்து கேது இருக்குது. ராகு வந்து தனுசுல இருந்தால் மிதுனத்தில் கேது இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அங்கேயே வந்து சனியும் இருக்குது, சூரியனும் இருக்குது. 3 கிரகங்கள் வந்து 7ல், அதாவது மிதுனத்தில் இருக்குது. இதை தவிர மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு வந்து 2வது இடத்துல நீச்சமாக இருக்குது. அப்புறமா 4வது இடத்துல செவ்வாய் இருக்குது, 5வது இடத்துல சந்திரன் இருக்குது, 8வது இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குது. இவர் என்ன சொன்னார்னா, அவர் சொன்ன தேரியெல்லாம் நிறைய தேரி ஜோதிட புக்கில் இருக்குதா இல்லையான்றது வேற விஷயம். அவர் சொன்ன தேரி வந்து நிறைய விஷயம் சொல்கிறதோட சுருக்கமாக சொல்கிறேன்னா, சுபத்துவம், சூட்சும வலு, நேரு வலு, சுபத்துவம், பாவத்துவம், இதை பற்றிலாம் அவர் சொல்லியிருக்க பதிவு மட்டும் இல்லை, அவர் சொல்லியிருக்க கருத்துக்கள்லாம் எல்லா ஜாதகருக்கும் பொருந்தும். இதை தவிர மற்ற கருத்துக்கள்லாம் வந்து நிறைய முரண்பாடு இருக்குது. நம்ம அதை பற்றி பேச போகிறல, ஏன்னா அவரை வந்து நம்ம அனலைஸ் பண்ணல, அவரோட கருத்துக்களை தான் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். அதுவும் இந்த ஒரு கருத்து வந்து முரணாக இருக்குது. அது ஏன் முரணாக இருக்குன்னா, அதை பார்த்துட்டு நம்ம நேயர்களை மற்ற ஜோதிடர்களும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் எடுத்துகிட்டு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த நேயருக்கு அவர் சொன்ன இது என்னன்னா, ராகு தசையில் சூரிய புக்தியில் ராகு வந்து இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா தனுசில் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து 2ல் நீச்சமாக இருக்குது. இவர் சொன்னது ராகு தசையில் சூரிய புக்தியில் 7ல் இருக்குது சூரியன், சனி கூடையும் கேது கூடையும் சேர்ந்து. அப்போ வந்து அமெரிக்க வாழ் இந்தியரான இவருக்கு இவருடைய தந்தைக்கு வந்து பிரச்சனை வருகிறது, அவர் சேர்ந்து இல்லை அப்படின்னு சொன்னார். ஓவராலாக அப்படியே வியூ பண்ணிங்கன்னா, ஆமாம், சூரியனும் சனியும் இணைந்திருந்தால் 9வது அதிபதி பிரச்சனை வரும். ஏன்னா மகன் வந்து சனி, தந்தை வந்து சூரியன், ராகு சனி மாதிரி ஆக்ட் பண்ணுவார், எல்லாமே சரி. ஆனால் வந்து ஏன் இதை அப்படி அதனால் இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஜாதகருக்கு இருக்கிறது வெளிநாட்டில், இவங்க தந்தை இருக்கிறது இந்தியாவில். சரிங்களா? நம்பர் 1. இவங்க தந்தைக்கு இவர் மட்டும் மகனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு மகனும் இருக்கலாம், மகள்களும் இருக்கலாம். அது வந்து இந்த வீடியோ போட்ட அவருக்கும் தெரியும், எனக்கு தெரியுதோ இல்லையா அவருக்கும் தெரியும். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, குழந்தையோட ஜாதகம் வந்து தந்தைக்கு பெரிய கோமா ஸ்டேஜ் வர அளவுக்கு ஆக்சிடெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது நெகட்டிவான இம்பேக்டோ நடக்குதுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தையின் ஜாதகம், அதாவது மகனின் ஜாதகம் வந்து 15 வயசு வரைக்கும் தான் அவங்க தந்தையை பாதிக்கும்.
இது அவருக்கும் தெரியும், மற்ற ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அந்த மகனோட ஜாதகம் 15 வயசு வரைக்கும் இருக்கும்போது அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைக்குரிய விஷயமும் இருந்தால் அந்த குழந்தையோட ஜாதகம் வந்து தந்தையை பாதிக்கும். அது கூட எப்படி பாதிக்கும்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் ஃபைனான்சியலாகவும் பாதிக்கும். சில பேருக்கு சின்ன டிசீஸோ அதை மாதிரி ஏதாவது வரலாம், அது கூட டெம்ப்ரவரி தான். இவர் சொல்லியிருக்கிறது வந்து இந்த ஜாதகருக்கு வந்து 52 வயசாகுது. அவரோட தந்தைக்கு வந்து இவரோட ஜாதகத்தினால ஆக்சிடெண்ட் ஆகி கோமா ஸ்டேஜுக்கு போனார் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏன் தப்புன்னு திருப்பி சொல்கிறேன்னா, இவரோட சொந்த ஜாதகமே திரு ஆதித்ய குருஜி அவர்கள் இவரோட சொந்த ஜாதகத்தில் இவரோட சகோதரருக்கு இவரோட தசாபுத்தியில் வந்து, அதாவது செவ்வாயோட தசாவில் வந்து சனி புக்தியில் இவரோட சகோதரருக்கு இறப்பு ஏற்பட்டதுன்னு இவர் சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் இவரோட ஜாதகத்தில் இவருக்கு தெரிஞ்சதோடு சொன்னார். இவரோட சகோதரர் வந்து 2-3 பேர் இருக்காங்க. அந்த சகோதரர்லேயே ஒருத்தருக்கு தான் இந்த அமைப்பு வந்தது, அதனால் அவருக்கு பிரச்சனை ஆகிட்டுன்னு இவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது சம்மந்தப்பட்ட நபருக்கு பிரச்சனை வரணும்னா அவங்க ஜாதகம் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். இவங்க ஜாதகம் இண்டிகேட் பண்ணலாம். இவங்க ஜாதகம் இண்டிகேட் பண்ணுறதுக்கு மகனோட ஜாதகம் இந்த இதில் இந்த மகனோட ஜாதகம் இண்டிகேட் பண்ணும்போது தந்தையோட ஜாதகத்துலேயும் அப்படி இருந்தால் தான் அது நடக்கும். ஆக்சிடெண்ட்டோ கோமா ஸ்டேஜுக்கு போகிறதும் நடக்கும். தந்தையோட ஜாதகத்தில் இல்லைன்னா இந்த மகனோட ஜாதகத்தில் இருக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா தந்தை மகனும் சேர்ந்து இல்லை. நம்பர் 1, தந்தைக்கு வந்து ஒரே மகன் இல்லை, 2-3 பேர் இருக்கலாம் வீட்டில். அப்போ 2-3 பேருக்கு இருக்கும் பொழுது அவங்க ஜாதகமும் வேலை செய்யும் இல்லைங்களா, லாஜிக்கலா? அதனால் இவர் சொன்ன இந்த விஷயம் வந்து மகனோட ஜாதகம் தந்தையை பாதிக்கும், மகனோட ஜாதகத்தில் எப்படி இருக்குதோடு தந்தைக்கு இப்படி ஏற்பட்டது அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பான முரணான கருத்து. அந்த கருத்து முரண்ன்றது அவருக்கும் தெரியும். அவர் ஒருவேளை வந்து அவரை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஒருவேளை வந்து அவர் காரகத்துவம் வேலை செய்தா ஆதிபத்தியம் வேலை செய்தா அப்படின்றதுனால அவர் வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து உண்மையிலேயே பார்த்தா மகனோட ஜாதகம் வந்து தந்தையை வந்து தந்தையோட ஜாதகத்தில் பிரச்சனை இல்லாமல் மகனோட ஜாதகத்தில் இருக்கிற விஷயம் தந்தைக்கு பிரச்சனையே கொடுக்காது. தந்தையோட ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த மகனோட ஜாதகத்தில் எப்படி பிரச்சனை வந்தாலும் தந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராது. சின்னதாக சளி ஜுரம் அந்த மாதிரி வந்துட்டு வேணால் போகலாம். பெரிய அளவில் இந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது சூரியன் கூட சனி சேர்ந்தாலும் சரி, சூரியன் கூட ராகு சேர்ந்தாலும் சரி, இல்லை சூரியன் கூட வேறு ஏதாவது கெட்ட கிரகங்கள் சேர்ந்தாலும் சரி, அதை மாதிரி நிகழ்வு மகனோட ஜாதகத்தில் இருக்கிறது தந்தைக்கு தாக்குதலையோ இல்லை பிரச்சனையோ, அதாவது கோமா ஸ்டேஜ் மாதிரி ஆக்சிடென்ட் மாதிரி விஷயத்த கண்டிப்பாக கொடுக்காது. அதனால் நம்ம நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எந்த ஜோதிடர் சொன்னாலும் சரி, இருக்கிறத இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணுங்கள்.
நான் இவருக்கு சொல்லிக் கொடுக்கல, நம்மளோட இவங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு வந்து என்னை விட அதிகமாக தெரியும். அவருக்கு நான் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தகுதியான ஆள் கிடையாது. அதனால் இருந்தாலும் சொல்கிறேன், அவரை இந்த பதிவு வந்து அந்த மகனோட ஜாதகம் தந்தையை பாதிச்சுது அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவரோட சொந்த ஜாதகத்திலே 2-3 தம்பியில் ஒரு தம்பிக்கு மட்டும் பிரச்சனை வந்தது. காரணம் அந்த தம்பிக்கு ஜாதகத்தில் அப்படி இருந்தது. அதனால் அவருக்கு அந்த ப்ராப்ளம் வந்து அவர் இறந்தார். அது அவரே சொல்லியிருக்கார். அது மாதிரி ஒரு தந்தைக்கு 2-3 மகன்கள் இருக்கலாம், அல்ல 2 மகள்கள் இருக்கலாம், ஒரு மகன் ஒரு மகள் இருக்கலாம். மற்றவங்க ஜாதகத்தில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு அஃபெக்ட் ஆனாலும் தந்தையோட ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலும் தந்தைக்கு பிரச்சனை வரும். அதனால் சூரியன் சனி இணைவு மகனோட ஜாதகத்தில் இருந்ததுன்னா சூரியன் புக்தியோ சனி புக்தியோ இந்த ஜாதகருக்கு வந்து ராகு தசையில் சனி புக்தி அப்போ இந்த மாதிரி நடந்தது சொன்னார். அப்போது அவங்க தந்தைக்கும் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி அமைப்பு இருந்ததோட்டு அதை ஒத்து போச்சு. வந்து ஒருவேளை அவங்க தந்தைக்கு அந்த மாதிரி பிரச்சனை, அதாவது ஜாதகத்தில் அந்த மாதிரி இல்லைன்னா அந்த நிகழ்வு கண்டிப்பாக நடந்திருக்காது. மேபி ஃபீவர் கோல்டு வந்துட்டு போயிருக்கும், அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம அதை சொன்னோம். அதனால் வந்து நீங்கள் ஜென்ரலாக இருக்க ப்ரெடிக்ஷனை, அதாவது சூரியன் சனி இருந்தால் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நோட்டில் எழுதி வச்சுட்டு பார்க்காதீங்க. ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு இருக்கிறது அவருக்கு தான் நடக்கும். இன்னொருத்தரோட ஜாதகத்தில் அப்படி இருக்குது அப்படின்னு பிரச்சனை வரும், பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு இருந்ததுன்னா அவங்களோட ஜாதகத்தையும் பாருங்கள், அப்போ தான் அதோட விடை தெரியும். அவங்க ஜாதகத்தில் அப்படி இல்லைன்னா மேபி அவங்க பிரிஞ்சு போய் வேறு இடத்துல வேலை செய்வாங்க, எந்த பிரச்சனையும் 2 பேருக்குமே வராது. சரிங்களா? இதுதான் நான் சொல்ல வந்தது. சூரியன் சனி இணைவு மகனோட ஜாதகம் தந்தைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது, அதனால் வந்ததுன்னு சொல்கிறது அந்த கருத்தை வந்து அவரே ஏற்றுக்க மாட்டார். அவரே அந்த வீடியோவில் சொல்லுவார், இல்லை அவர் பார்த்தாலும் தெரிஞ்சுப்பார். சரிங்களா? இந்த கருத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சூரியன் சனி இணைவு தந்தையை பாதிக்கும், ஆனால் தந்தையோட ஜாதகத்துலேயும் அது இருந்ததுனா தான் அந்த பாதிப்பு வரும்ன்றது தான் நான் சொல்கிறது. சரிங்களா? அதை பற்றி உங்களோட கருத்து ஜோதிடர்களாக இருந்தீங்கன்னா போடுங்க, ஜோதிடர் இல்லைனாலும் போடுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு இருக்குன்னு போடுங்க. டவுட் இருந்ததுன்னா அதுக்கான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நம்மளோட நோக்கம் வந்து அடுத்த ஜோதிடரை கமெண்ட் பண்ணுறதில்லை. நம்மளோட நோக்கம் ஜோதிடத்தை சரியாக தெரிந்து கொண்டு நேயர்கள் சரியாக ப்ரிடிக்ஷன் சொல்ல வேண்டும். அதுதான் நம்ம சேனலோட நோக்கம். அனைவருக்கும் ஜோதிடம்ன்றது அதுதான். உங்களோட ஜாதகத்தை மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகத்தையும் நீங்கள் ப்ரிடிக்ஷன் பர்ஃபெக்டாக பண்ணி பர்ஃபெக்டாக சொல்கிறது தான் இந்த ஜோதிட சேனலோட நோக்கம். மற்றபடி யாருக்கும் வந்து நம்ம கமெண்ட் பண்ணுறதோ இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணுறதோ நம்மளோட வேலை கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.